வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். திருவாரூர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் பணிகள் முழுமையான செய்தியை காண்போம். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள பேராசிரியர், உதவி பேராசிரியர் பணிகளுக்கு தகுதியானவர்கள் தேவை. விவரம் வருமாறு: Advertisement number C U T N dot slash T slash zero one slash ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பணியின் பெயர் professor, assistant professor, associate professor. காலியிடங்கள் பத்தொம்போது. கல்வி தகுதி: காலியிடங்கள் ஏற்பட்டுள்ள பாடப்பிரிவுகள் ஏதாவது ஒன்றில் குறைந்தது ஐம்பத்தைந்து சதவீத மதிப்பெண்களுடன் முதுநிலை பட்டம் பெற்று யூஜிசி நெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்க வேண்டும். காலியிடங்கள் ஏற்பட்டுள்ள பாடப்பிரிவுகள் காலியிட பகிர்வு வருமாறு: ஒன்று லா, ரெண்டு இங்கிலீஷ், மூன்று எக்கனாமிக்ஸ், நான்கு ஹிஸ்ட்ரி, ஐந்து சோசியல் ஒர்க், ஆறு காமர்ஸ், ஏழு ஹிந்தி, எட்டு அப்ளைடு சைக்காலஜி, ஒன்பது ஜாகிரபி, பத்து மீடியா கம்யூனிகேஷன், பதினொன்று மெட்டீரியல் சயின்ஸ், பன்னிரெண்டு மியூசிக், பதிமூணு டூரிசம் அண்ட் ஹாஸ்பிட்டாலிட்டி, பதினான்கு பிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்ஸ். சம்பள விகிதம்: அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஐம்பத்தி ஏழு எழுநூறு டு ஒரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்தி நானூறு. இரண்டு ப்ரொஃபஸர், அசோசியேட் ப்ரொஃபஸர் ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரத்தி இரநூறு டு ரெண்டு லட்சத்து பதினெட்டாயிரத்தி இரநூறு. தேர்ந்தெடுக்கப்படும் முறை: நெட், பிஹெச்டி தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் பணி அனுபவம், நேர்முகத் தேர்வின் அடை அடிப்படையில் தகுதியானவர்கள் பணிக்கு தேர்வு செய்யப்படுவர். நேர்முக தேர்வு பற்றிய விவரம் மின்னஞ்சல் மூலம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரிவிக்கப்படும். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் எழுநூற்றி ஐம்பது. இக்கட்டணத்தை எஸ்பிஐ வங்கி மூலமாக ஆன்லைன் முறையில் செலுத்தவும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி பிரிவினர்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கும் முறை: W W W dot C U T N dot A C dot in என்ற இணையதளத்தில் மேற்கண்ட பணிக்கான ஆன்லைன் விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை பூர்த்தி செய்து தேவையான சான்றுகளின் நகல்களுடன் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கு முன் விண்ணப்பிக்கவும். மேற்கண்ட பணிகளுக்கு உச்ச வயது வரம்பு கிடையாது. தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். விண்ணப்பிக்க இணையதள முகவரி W W W dot C U T N dot A C dot in என்ற இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.